Welcome to Aisha gallery. Friends, இன்றைக்கி நம்ம யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் நிறையவே பார்க்கலாம். இந்த மாதிரி ஐடியாஸ்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா நம்ம kitchen இல் இருந்தே நம்மளோட பணத்தையும் நேரத்தையும் நிறைய வந்து மிச்சம் பண்ண முடியும். அந்த மாதிரியான டிப்ஸ் என்னென்ன ஷேர் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. நம்ம வாங்கிட்டு வர்ற தேங்காய் வந்து பார்த்திங்கன்னா சில சமயம் இந்த மாதிரி அழுகி போயிருக்கும். ஸோ நம்ம வந்து கவனிக்காமல் வாங்கிட்டு வந்துடுவோம். அதே மாதிரி நம்ம ஏதாவது வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் டைமில் தேங்காய் வந்து அதிகமாக வாங்குகிறோம் அப்படின்னும் போது அது யூஸ் பண்ணுறதுக்கு டைம் ஆகிடுச்சு அப்படின்னாலும் நிறைய தேங்காய் வந்து அழுகி போயிடுச்சுன்னா நம்ம ஃபஸ்ட்டு அதை தூக்கி குப்பையில் தான் போடுவோம் இல்லையா? ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதுக்கு மேலே இந்த மாதிரியான அழுகி போன தேங்காவை நீங்கள் குப்பையில் தூக்கி போடவே மாட்டீங்க. ஸோ அதை வச்சு நம்ம எப்படி ஈஸியாக வீட்டிலேயே வந்து சுத்தமான தேங்காய் எண்ணெய் எடுக்கிறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து அழுகி போன தேங்காய் எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா கட் பண்ணி இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக நான் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். பாருங்கள், கட் பண்ணி எடுத்த தேங்காய் எல்லாத்தையுமே வந்து இந்த மாதிரி தண்ணியில் போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு 2-3 தடவை தண்ணியில் போட்டு நல்லா அலசி எடுத்துக்கோங்க. ஏன்னா அழுகி இருக்கிறதுனால நமக்கு ஒரு மாதிரியான ஸ்மெல் இருக்கும் இல்லையா, அந்த அழுகுன ஸ்மெல் வந்து வந்துகிட்டே இருக்கும். ஸோ அதனால நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சுத்தமான தண்ணி ஊற்றி ஃபைனலாக அலசி எடுத்துட்டு சின்ன சின்ன பீசஸாக இந்த மாதிரி வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க தேங்காவை. நம்ம இந்த மாதிரி சின்ன பீசஸாக கட் பண்ணினதுக்கு அப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸான ஒரு பேஸ்ட்டாக தான் அரைச்சி எடுக்க போகிறோம். ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதுக்கு மேலே நீங்கள் அழுகுன தேங்காவை தூக்கி போடவும் மாட்டீங்க. அழுகி போன தேங்காயை நம்ம ஆல்ரெடி தூக்கி போட்டுட்டோமே அப்படின்ட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணுற அளவுக்கு இருக்கும் இந்த வீடியோ. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா நைஸான ஒரு பேஸ்ட்டாக நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன் பாருங்கள். அரைச்சி எடுத்த தேங்காயை இந்த மாதிரி ஒரு பெரிய ஸ்ட்ரெயினர் யூஸ் பண்ணி நம்ம இதை வந்து வடிகட்டி எடுத்துக்கலாம். ஸோ அந்த பால் வரைக்கும் நம்ம ஃபுல்லாக வடிகட்டி எடுத்துக்கலாம். தண்ணி உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுதோ அந்த அளவுக்கு சேர்த்து அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி சுத்தமான தேங்காய்னா நம்ம இந்த மாதிரியான அழுகுன தேங்காய்லாம் யூஸ் பண்ணி கூட நம்ம வந்து எடுக்கலாம். ஸோ ஒரு சிலர் வந்து நினைப்பீங்க, இந்த மாதிரி அழுகுன தேங்காய் வந்து யூஸ் பண்ணி நம்ம தேங்காய் எண்ணெய் எடுக்கிறதுனால நமக்கு வந்து அந்த ஆயிலும் வந்து ஸ்மெல் வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வரவே வராது. அதுக்குமே நான் வந்து டிப்ஸ் சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு வந்து புரியும். ஸோ ஒரு தடவை அரைச்சி எடுத்ததை நான் அந்த மாதிரி வடிகட்டி எடுத்துக்கிட்டேன். தேவைப்படுச்சு அப்படின்னா தண்ணி சேர்த்து மீதம் இருக்கிற தேங்காயும் நீங்கள் வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்து நல்லா அந்த மாதிரி ஃபில்டர் பண்ணி அந்த பால் வரைக்கும் நம்ம வந்து தனியாக எடுத்துடலாம். அந்த சக்கை கூட நீங்கள் வந்து தூக்கி போடாமல் அதை வந்து வெயிலில் காய வச்சுட்டு ஏதாவது கலர் பொடி வந்து சேர்த்து நீங்கள் மிக்சியில் அரைச்சி கோலம் வந்து நம்ம கலர் பொடி சேர்த்து போடுவோம் இல்லையா, அது மாதிரி போடுறதுக்கு கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம் தேங்காய் சக்கையை. ஃபைனலாக நம்ம அரைச்சி எடுத்த பாலை இப்போ நான் இந்த மாதிரியான ஒரு பெரிய பாக்ஸில் வந்து ஸ்டோர் பண்ணிக்கிறேன்.
இந்த மாதிரி நீங்கள் தேங்காய் பால் வந்து ஸ்டோர் பண்ணும்போது முடிஞ்ச வரைக்கும் ஏதாவது ஒரு டிரான்ஸ்பரண்ட்டான ஒரு பாக்ஸில் வந்து ஸ்டோர் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நமக்கு வந்து ஈஸியாக தெரியும். அதாவது நமக்கு மேலே வந்து அந்த தேங்காயோட பேஸ்ட்டு மட்டும் சேர்ந்து நிற்கும். இப்போது இதை வந்து ஒரு ஓவர் நைட் அப்படியே நைட்டு ஃபுல்லாக வச்சுட்டு நீங்கள் காலையில் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த தேங்காயோட பேஸ்ட் அந்த களி மாதிரி உங்களுக்கு மேலே செட் ஆகி நிற்கும். ஸோ அதுதான் நமக்கு தேவைப்படும். தண்ணியெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அடியில் போய் தேங்கி நிற்கும். நம்ம தண்ணி வந்து எடுக்க போகிறது கிடையாது. மேலே இருக்கிற அந்த தேங்காயோட பேஸ்ட் வரைக்கும் தான் நம்ம வந்து எடுக்க போகிறோம். ஸோ ஆல்ரெடி இந்த பெரிய பாக்ஸில் இருந்தது நான் கொஞ்சமாக முன்னாடியே எடுத்து வச்சுட்டேன். இப்போது இந்த சின்ன பாக்ஸில் இருக்கிறதையும் ஒரு ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக வந்துடும். நீங்கள் வந்து வெளியில் வைக்க உங்களுக்கு விருப்பம் இல்லை, நீங்கள் ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணுறீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு ஒரு 5 ஹவர்ஸ்லேயே வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு எடுக்கும்போது செட் ஆகி வந்துடும். ஃப்ரிட்ஜ் இல்லை அப்படின்னா ஒரு நைட்டு ஃபுல்லாக, இப்போ நீங்கள் வந்து காலையில் செஞ்சு வச்சிட்டிங்க அப்படின்னா நைட்டுக்கு நீங்கள் எண்ணெய் காய்ச்சறதுக்கு உங்களுக்கு ரெடியாக இருக்கும். நைட்டு பண்ணி வச்சிங்கன்னா காலையில் எண்ணெய் காய்ச்சறதுக்கு உங்களுக்கு அது ரெடி ஆகிட்டு இருக்கும். ஒரு ஸ்பூன் வச்சு அந்த தண்ணியை வந்து கலக்கி விட்டுறாமல் மேலே இருக்கிற அந்த பேஸ்ட் வரைக்கும் லைட்டாக அந்த மாதிரி எடுத்துருங்க. இதுவே நீங்கள் ஃப்ரீசரில் வைக்கிறீங்க அப்படின்னா அடிக்கடி செக் பண்ணிகிட்டே இருங்க. ஏன்னா தண்ணி இந்த மேலே இருக்கிற பேஸ்ட்டு எல்லாமே சேர்ந்து உங்களுக்கு வந்து நல்லா உறைஞ்சு போயிடும். அதுக்கப்புறம் நம்ம அதை வந்து எடுக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வெளியில் ஒரு 8 ஹவர்ஸ் வந்து வச்சுருந்தீங்க அப்படின்னாலே நல்லா புளிச்சு அந்த தேங்காயோட பேஸ்ட் எல்லாம் மேலே வந்து நிற்கும். ஸோ அதை மட்டும் நம்ம தனியாக எடுத்துடலாம். ஆல்ரெடி நான் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுருந்தேன் சொன்னேன் இல்லையா? ஸோ அதையும் வந்து சேர்த்து இந்த மாதிரி ஒரு கடாயில் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த கடாயில் தான் நான் வந்து இன்றைக்கி தேங்காய் எண்ணெய் வந்து காய்ச்ச போகிறேன். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி அடுப்பில் தூக்கி வச்சிடலாம். இந்த மாதிரி வந்து செய்யும்போது உங்களுக்கு ஜஸ்ட் ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளேயே வந்து தேங்காய் எண்ணெய் வந்து பிரிஞ்சு தனியாக வர ஆரம்பிச்சிரும். லைட்டாக ஒரு ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி கலந்து கொடுத்துட்டே இருங்க. இப்போ நீங்கள் அந்த மாதிரி பண்ணும்போது ஸ்டவ் வந்து ஹையில் வச்சிடாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் வந்து சிம்லேயே வச்சுக்கோங்க. இதுக்கு வந்து உங்களுக்கு ரொம்ப டைம் எல்லாம் அதிகம் எடுக்காது. ஸோ ரொம்ப ரொம்ப கம்மியான டைம் தான் எடுக்கும். ஒரு 15 நிமிஷத்துக்குள்ளேயே நீங்கள் வந்து தேங்காய் எண்ணெய் காய்ச்சி எடுத்துடலாம். நல்லா அந்த மாதிரி வந்து கலந்து விட்டுட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பாருங்கள், பார்க்கும்போது தெரியும் நல்லா சுத்தமான தெளிவான தேங்காய் எண்ணெய் வந்து மேலே வந்து பிரிஞ்சு வருது. இப்படியே வந்து ஒரு ஸ்பூனை வச்சு கிளறி கொடுத்துட்டே இருந்தீங்க அப்படின்னா லைட்டாக அந்த மாவா எல்லாமே வந்து தனியாக வந்துடும். அதாவது அந்த தேங்காவோட பேஸ்ட் இருக்கு இல்லையா, அது எல்லாமே அப்படியே திரிஞ்சு உங்களுக்கு வந்து திப்பி திப்பியாக வந்து வர ஆரம்பிக்கும். நம்ம ஒரு பக்கமாக வந்து ஒதுக்கி காமிக்கிறேன் பாருங்கள், தேங்காய் எண்ணெய் வந்து எந்த அளவுக்கு தெளிஞ்சு வருது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த டைமில் வந்து அடுப்பை ரொம்ப ஹையில் வச்சிடாம லைட்டாக ஒரு லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு இது வந்து பிரிஞ்சு வந்திருக்குன்னு. தேங்காய் எண்ணெயும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா நிறையவே வந்து கிடச்சிருக்கு. இப்படியே ஒரு 2-3 நிமிஷத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா இன்னுமே இருக்க இருக்க தேங்காய் எண்ணெய் வந்து நல்லா உங்களுக்கு அந்த திப்பி திப்பியாக இருக்குல்ல அதுலேருந்து ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து பிரிஞ்சு தனியாக வந்துடும். ஃபைனலாக பார்த்திங்க அப்படின்னா இவ்வளோ தேங்காய் எண்ணெய் நமக்கு வந்து கிடச்சிருக்கு. ஸோ பாருங்கள், நல்லா அந்த தேங்காய் வந்து கலர் மாறி வருது இல்லையா. இப்போது இந்த டைமில் அந்த தேங்காய் எல்லாத்தையுமே ஒரு ஓரமாக, அதாவது அந்த திப்பி திப்பியாக திரிஞ்சிருக்குல்ல அதெல்லாம் ஒரு ஓரமாக வந்து ஒதுக்கி விட்டுருங்க ஒரு ஸ்பூனை வச்சு.
இப்போ நமக்கு நல்ல தெளிவான சுத்தமான ஆயில் கிடச்சிருக்கு. ஸ்டவ் ஆஃப் பண்ணுறதுக்கு ஒரு நிமிஷம் முன்னாடி ஒரு கொத்து கருவேப்பிலை வந்து சேர்த்துக்கோங்க அந்த ஆயிலில். இந்த மாதிரி சேர்க்கும் போது உங்களுக்கு ஆயில் வந்து நல்லா கம கமன்னு வாசமாக இருக்கும். ஸோ இது வந்து நீங்கள் தாராளமாக ஹேருக்கு அப்ளை பண்ணலாம். இப்போ அது கூட வந்து கொஞ்சமாக ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் வந்து சேர்த்துருக்கேன். வெந்தயமும் சேர்த்ததுக்கு அப்புறமா நீங்கள் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணி எடுத்து வச்சுருங்க. இப்போ இதை வந்து நம்ம தனியாக வடிகட்டிடலாம். பாருங்கள், எண்ணெய் வந்து நல்லா தெளிவாக வந்திருக்கு. நம்ம எதுக்காக இந்த கருவேப்பிலையும் வெந்தயமும் சேர்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் முன்னாடியே சொன்னேன் இல்லையா, அழுகுன தேங்காய் யூஸ் பண்ணுறதுனால சப்போஸ் அந்த எண்ணெயில் வந்து ஸ்மெல் வருமா அப்படின்னு ஒரு சிலருக்கு வந்து டவுட் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நீங்கள் இந்த மாதிரி செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த விதமான ஸ்மெல்லும் வந்து வராது. நல்லா கம கமன்னு தேங்காய் எண்ணெயோட வாசம் தான் வந்துட்டுருக்கும். இந்த எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா தாராளமாக நீங்கள் வந்து ஹேருக்கு அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ தூக்கி நம்ம வந்து அழுகி போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு குப்பையில் போடுற தேங்காய் வந்து யூஸ் பண்ணி இவ்வளோ சுத்தமான ஒரு தேங்காய் எண்ணெய் நம்ம வீட்டிலையே சூப்பராக ப்ரிப்பேர் பண்ணிட்டோம். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ அந்த தேங்காய் அந்த திப்பி திப்பியாக இருந்தது இல்லையா, அதை நம்ம தனியாக எடுத்து வச்சுருந்தோம்ல, அதையும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஃபில்டர் யூஸ் பண்ணி நல்லா இப்படி விரலை வச்சு ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா அதில் பிடிச்சிட்ருக்க கொஞ்சம் நஞ்ச எண்ணெய் கூட உங்களுக்கு நல்லா ஃபில்டர் ஆகி தனியாக வந்துடும். அவ்வளோதான். இப்போ நம்ம இதை வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துட்டோம் இல்லையா. இப்போ அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக கசடு இருக்குது. அதையும் வந்து சுத்தமாக ஃபில்டர் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி காட்டன் பஞ்சு வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போது அந்த பஞ்சில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம எடுத்து வச்சுருக்கிற ஆயில் அந்த மாதிரி சேர்த்து வடிகட்டினீங்க அப்படின்னா அதில் கொஞ்சம் கொஞ்சமாக ஒட்டிக்கிட்டு இருக்க அந்த கசடு கூட உங்களுக்கு தனியாக வந்து பிரிஞ்சு வந்துடும். அதோட ஆயில் வந்து ரொம்ப சுத்தமாக பளிச்சுன்னு உங்களுக்கு கிடைக்கும். பாருங்கள், ஃபுல்லாக நான் வந்து எடுத்துட்டு காட்டுறேன். ஸோ அது பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் எண்ணெய் வந்து எந்த அளவுக்கு பளிச்சுன்னு சுத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அவ்வளோதான். இப்போ பாருங்கள், இதில் எவ்வளோ கசடு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். இந்த டிப்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு பெரிய மணி சேவிங் டிப்ஸாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், சுத்தமாக கசடு இல்லாமல் வீட்டிலையே நல்லா சுத்தமாக எடுத்த தேங்காய் எண்ணெய் வந்து அழகாக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த டிப்ஸ் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸோடையும் வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம இப்போ நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம பீரோவில் வந்து துணியெல்லாம் அடுக்கி வச்சுருப்போம் இல்லையா, அந்த மாதிரி துணி அடுக்கி வச்சுருக்கும் போது அதில் வந்து குட்டி குட்டியான பூச்சி, அதாவது கரப்பாம்பூச்சி அந்த மாதிரியெல்லாம் வர்றதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து கேட்குறீங்க, இந்த மாதிரி வந்து பீரோவில் குட்டி குட்டி கரப்பாம்பூச்சி துணிகளுக்கு நடுவில் வந்து வருது. ஸோ அதுக்கு என்ன வந்து பண்ணுறது? அதே மாதிரி பீரோ வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் பண்ணும்போது ஒரு மாதிரி ஸ்மெல் வருது அப்படின்ட்டு. ஸோ அதுவும் வந்து எப்படி சரி பண்ணுறது அப்படிங்கிறத இந்த டிப்ஸில் பார்க்கலாம். இந்த மாதிரி சின்னதாக ஒரு சோப்பு வந்து எடுத்திருக்கேன். நல்ல மணமாக இருக்கிற மாதிரியான சோப்பு எது வேணும்னா யூஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி யூஸ் பண்ணின ஒரு சின்னதாக லக்ஸ் சோப் வந்து எடுத்திருக்கேன். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த கிராம்பு இருக்கு இல்லையா, அந்த கிராம்பை வந்து இந்த மாதிரி குத்தி விட்டுருங்க. இந்த மாதிரி கிராம்பு வந்து குத்திட்டு நம்ம வந்து பீரோவில் இதை வந்து துணிகளுக்கு நடுவில் வந்து வைக்கும்போது துணியும் வந்து உங்களுக்கு நல்ல வாசமாக இருக்கும். அதே சமயத்தில் குட்டி குட்டியாக வர்ற அந்த பூச்சி தொல்லைகளும் வந்து உங்களுக்கு இல்லாமல் போயிடும். இந்த கரப்பாம்பூச்சியெல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் இந்த கிராம்பு வாசனைக்கு கண்டிப்பாக பக்கத்தில் வரவே வராது. உங்களுக்கு டவுட்டாக இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி பீரோவுக்கு அதாவது அந்த துணிகளுக்கு நடுவில் நீங்கள் இந்த மாதிரி வந்து சோப்பில் அந்த கிராம்பை வந்து குத்திட்டு இந்த மாதிரி வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுடுங்க. வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து இந்த சோப்பை ஒரு 5-6 பீசஸாக வந்து கட் பண்ணிவிட்டு ஒரு ஒரு பீஸ்லையும் ஒரு 3-4 பீஸ் கிராம்பு வந்து குத்தி விட்டுருங்க. அந்த மாதிரி செஞ்சுட்டு துணிகளுக்கு நடுவில் இப்படி வந்து வச்சு விட்டுருங்க. இப்படி வைக்கும்போது துணிகளும் நல்ல வாசமாக இருக்கும். அதே சமயத்தில் கரப்பாம்பூச்சி தொல்லையும் இல்லாமல் இருக்கும். இப்போ இதை வந்து நீங்கள் பாத்ரூம்லையும் வந்து பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி பூச்சி தொல்லைகள் இருக்கும். அதே மாதிரி ஒரு மாதிரியான பேர்ட் ஸ்மெல் வந்து வருது அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஐடியாவையும் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ஒரு மாஸ்க் வந்து எடுத்துக்கோங்க. அதை வந்து மேல் பக்கத்தில் இப்படி கட் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஒரு போர்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். இந்த போர்ஷனுக்கு உள்ளே நம்ம வந்து ரெடியாக எடுத்து வச்சுருக்க அந்த சோப்பை வந்து உள்ளே வச்சுருங்க. இந்த மாதிரி வச்சுட்டு அந்த நாட்டு வந்து நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து யூஸ் பண்ணி மேலே வந்து கட்டி விட்டுட்டிங்க அப்படின்னா இது சின்னதாக ஒரு பவுச் மாதிரி உங்களுக்கு வந்து ரெடி ஆகிடும். ஸோ இதை வந்து எடுத்துகிட்டு போயிட்டு பாத்ரூமில் நீங்கள் வந்து எங்கன்னா ஒரு இடத்துல ஹேங் பண்ணி வைக்கலாம். நல்லா வாசமாக இருக்கும். அதே மாதிரி குட்டி குட்டி பூச்சி தொல்லைகளும் உங்களுக்கு இல்லாமல் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து ஃப்ளஷ் பண்ணுறோம் இல்லையா அந்த தண்ணி டேங்க், அதுக்குள்ளே கூட நீங்கள் வந்து போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னாலுமே எப்போவுமே உங்களோட பாத்ரூம் வந்து நல்லா வாசமாக இருக்கும். டாய்லெட்டில் எந்த ஒரு ஸ்மெல்லுமே வந்து வராமல் இருக்கும். ஸோ எப்போவுமே வந்து நல்லா சுத்தமான ஒரு ஸ்மெல் வந்து வந்துகிட்டே இருக்கும். கண்டிப்பாக இன்றைக்கி வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு ஒரு தடவை ஃப்ளஷ் பண்ணும்போது நல்லா அந்த சோப்போட வாசமும் கிராம்பு வாசமும் உங்களுக்கு சேர்ந்து வந்துகிட்டே இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.